அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இரவு அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இரவு அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, சிறியர் முதல் பெரியவர் வரை இந்த காலகட்டத்தில் இந்த ஞாபக சக்தி என்பது மிகவும் குறைவாக உள்ளது. இது பல உணவு முறைகளில் ஞாபக சக்தியை கூட்டினாலும் இறை அருள் மூலமாகவும் ஞாபக சக்தியை கூட்டலாம். அதோடைய சிறு விளக்கத்தை சொல்கிறேன், கருத்து கொண்டு பயன்பெறுங்க. ஞாபக சக்தி குறைவாக உள்ள ஜாதகர்கள் புனர்பூச நட்சத்திரம் வரும் நாளில் பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளை மனதார வணங்கி அவருக்கு அர்ச்சனை செய்து உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்குணம் இதை கூறி அர்ச்சனை செய்தால் அந்த ஜாதகருக்கு நல்ல ஞாபக சக்தி ஏற்படும். மாணவராக இருந்தால் படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். ஜாதகராக, அதாவது பெரியவங்களாக இருந்தால் அவங்களுடைய அலுவலகத்தில் சிறந்த முறையில் பயின்று, அதாவது ப்ரமோஷன் வாங்கக்கூடிய அமைப்பை இந்த பெருமாள் ஏற்படுத்தி தருவார். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா ராசி சக்கரத்தில் சந்திரனுடைய வீடான கடகத்தையும் புதனுடைய வீடான மிதுனத்தையும் இணைக்கும் நட்சத்திரம் தான் இந்த புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்தை பயன்படுத்தினா கண்டிப்பாக ஞாபக சக்தி அனைத்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சிறியவர் முதல் பெரியவர் வரை ஞாபக சக்தி இறையருளால் கூட சக்தியை ஏற்படுத்தும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.